ஒரு தேசம் அதனுடைய மிக மோசமான ஒரு தருணத்தை சந்திக்கும் போது ஒரு தலைவர் எப்படி பேசுவார்? நவம்பர் 30, 2025 அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரழிவுக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு ஆற்றப்பட்ட இந்த சிறப்பு உரை அப்படிப்பட்ட ஒரு தருணத்தோட ஆவணம்.
ஆமா, இது வெறும் ஒரு அறிக்கை இல்ல.
இது வெறும் ஒரு அறிக்கை இல்ல. இது ஒரு நெருக்கடிக்கால தலைமைத்துவத்துக்கான ஒரு முழுமையான செயல் திட்டம் போலவே தெரியுது.
கரெக்ட்.
இந்த உரைய நாம ஒரு 4 கட்டங்களா பிரிச்சு அலசி ஆராயலாம். இது எப்படி மக்களின் உணர்ச்சிகளை கையாளுது, என்ன மாதிரியான உடனடி நடவடிக்கைகளை அறிவிக்குது மற்றும் எதிர்காலத்துக்கான நம்பிக்கையை எப்படி உருவாக்குதுன்னு ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது ஒரு செயல் திட்டம்னு சொல்றது ரொம்ப சரி. ஏன்னா இதுல வெறும் ஆறுதல் வார்த்தைகள் மட்டும் இல்ல, ஒரு உடைந்த தேசத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான ஒரு வரைபடமே இருக்கு.
வரைபடம்.
நாம இதை ஆராயும் போது ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அறிவிப்பும் எவ்வளவு கவனமா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல மக்களின் வலியை அங்கீகரிக்கிறதுல தொடங்கி, பிறகு அதிகார மையத்தை தகர்த்து ஒரு நீண்ட கால பார்வையை முன்வைத்து, கடைசியில அனைவரையும் ஒன்று திரட்ட அழைப்பு விடுக்குது. இதுல இருக்கிற ஒவ்வொரு படியும் ஒரு மனோதத்துவ அரசியல் உத்தி.
சரி, அப்ப முதல் படிக்கு வருவோம். மனித இழப்பும் தேசிய உணர்வும். இந்த உரை எந்த விதமான புள்ளி விவரங்களோடும் ஆரம்பிக்கல.
இல்லவே இல்ல.
மாறாக ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெயர், ஒரு முகம் மற்றும் ஒரு கதை உள்ளது என்ற வரியோட மிக ஆழமான ஒரு தனிப்பட்ட சோகத்திலிருந்து தொடங்குது. ஒரு தலைவர் ஏன் இந்த மனிதாபிமான அணுகுமுறையை முதன்மைப்படுத்தணும்?
இதுல ஒரு முக்கியமான மனோதத்துவ உத்தி இருக்கு. ஒரு பேரழிவுக்கு பிறகு மக்கள் அரசாங்கத்தை ஒரு மிஷின் மாதிரி பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ஓ, சரி,
வெறும் புள்ளி விவரங்களை அடுக்கினா அந்த எண்ணம் இன்னும் வலுப்படும். ஆனா தலைவர் இப்படி தனிப்பட்ட இழப்பை பத்தி பேசும்போது, நானும் உங்களில் ஒருவன், உங்க வலிய நான் உணர்றேன் என்ற செய்தியை மறைமுகமாக சொல்றார்.
புரியுது.
இது வெறும் இரக்கம் காட்டுறதில்ல, இது நம்பிக்கையை கட்டி எழுப்புவதற்கான முதல் படி. மக்களை வெறும் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற நிலையிலிருந்து மீட்டு இந்த சவாலை எதிர்கொள்ளும் நாயகர்கள் என்ற இடத்துக்கு கொண்டு வர முயற்சிக்குது. உங்கள் தைரியம் அசைக்க முடியாததுன்னு சொல்லும்போது அது அவங்களுக்குள்ள ஒரு சக்தியை கொடுக்குது.
இதுல நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா இந்த உரையின் அடுத்த பகுதியில முப்படையினர், காவல்துறை, அரசு ஊழியர்கள், தன்னார்வலர்கள்னு ஒரு பெரிய பட்டியலுக்கே நன்றி சொல்லப்படுது. இது எல்லா நெருக்கடி காலத்திலும் கேக்குற ஒரு சம்பிரதாயமான பாராட்டு மாதிரியா, இல்ல இதுல வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கா? சில துறைகள் சரியா செயல்படாத போதும் இப்படி மொத்தமாக பாராட்டுவது உண்மையான தவறுகளை மறைக்கிற மாதிரி ஆகிடாதா?
நல்ல கேள்வி. இதுல இரண்டு பக்கமும் பார்க்கணும். நீங்க சொல்ற மாதிரி ஒரு விரிவான பின்னாய்வின் போது யார் தவறு செய்தார்கள், எங்கே தாமதம் ஏற்பட்டதுன்னு கண்டிப்பா ஆராயணும்.
ஆமா.
ஆனா நெருக்கடியோட உச்சத்தில் இருக்கும்போது ஒரு தலைவரோட மொத வேலை களத்துல இருக்கிறவங்களோட மன உறுதியை குலைக்காம பார்த்துக் கொள்வது.
சரி.
இந்த நேரத்துல ஒரு சின்ன விமர்சனம் கூட ஒட்டுமொத்த மீட்பு பணியை முடக்கி விடும். அதனால இது ஒரு தற்காலிக உத்தி.
ஓகே, ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ரெண்டாவது, இது சமூகத்தின் எல்லா மட்டத்திலும் ஒரு ஒற்றுமை உணர்வை கொண்டு வருது.
ராணுவம் மட்டும் வேலை செய்யல, ஒரு கிராம அலுவலரும் வேலை செய்யறார், ஒரு தன்னார்வலரும் கை கொடுக்கிறார், நாம எல்லாரும் சேர்ந்து தான் இதை செய்யறோம் என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குது.
புரியுது.
நட்பு நாடுகள் ஹெலிகாப்டர் அனுப்பியதை குறிப்பிடுவது கூட நாம் இந்த சண்டையில் தனியாக இல்லை என்ற ஒரு சர்வதேச ஆதரவு வளையத்தை காட்டுவதற்காகத்தான்.
அப்போ முதல் கட்டம் உணர்ச்சிகளை ஒருங்கிணைத்து மன உறுதியை கட்டுவது. சரி, ஆனா வெறும் உணர்ச்சிகளும் பாராட்டுகளும் பத்தாது. மக்கள் கேக்குற அடுத்த கேள்வி, சரி நீங்க என்ன செய்ய போறீங்க என்பதுதான்.
கரெக்ட். ஆக்ஷனபிள்ஸ்.
இங்கதான் உரை அடுத்த கட்டத்துக்கு நகருது. அதிகாரத்துவ தடைகளை நீக்குவது பத்தி பேசுது. நிவாரண பணிகளுக்கு தடையா இருந்த சுற்றறிக்கைகள் மாற்றியமைக்கப்பட்டதாக வெளிப்படையாகவே சொல்றாங்க. இது வெறும் வெற்று வாக்குறுதியா இல்லாம உண்மையிலேயே மாற்றத்தை கொண்டு வருமா?
இங்கதான் இந்த உரை ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. ஏன்னா இது வெறும் பொதுவான வாக்குறுதியோடு நிக்கல, மிக துல்லியமான ஒரு விவரத்தை கொடுக்குது.
என்னது?
ஒரு பிரதேச செயலாளருக்கு 500 லட்சம் ரூபாய் வரை செலவிட அனுமதி அளித்துள்ளோம்னு சொல்றாங்க. இந்த எண்ணோட முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும்.
500 லட்சம்.
வழமையான காலங்கள்ல ஒரு பிரதேச செயலாளரோட செலவு செய்யும் அதிகாரம் இதை விட 10ல ஒரு பங்கு கூட இருக்காது. ஒரு சின்ன வேலைக்கு கூட அவர் தலைநகரத்தில் இருக்கிற நிதி அமைச்சகத்தோட ஒப்புதலுக்காக வாரங்கணக்கில் காத்திருக்கணும்.
ஆமா, அதுதான் வழக்கம்.
இதுதான் கடந்த கால பேரழிவுகள்ல நாம பார்த்த மிகப்பெரிய தாமதத்துக்கான காரணம். இந்த ஒரு வரி அதிகாரத்தை தலைநகரத்திலிருந்து களத்துக்கு மாற்றுறது. இனிமேல் நீங்க முடிவெடுங்க, பணத்தை பத்தி கவலைப்படாதீங்கன்னு சொல்றது இது. இது ஒரு உண்மையான செயல்பாட்டு மாற்றம்.
அப்போ இந்த 500 லட்சம் என்பது ஒரு குறியீடு, வெறும் பணம் இல்ல, அது அதிகார பரவல்.
அதேதான்.
இதே மாதிரிதான் நிதி ஒதுக்கீடு பற்றியோ ரொம்ப தெளிவா சொல்றாங்க. பாராளுமன்ற அனுமதி இல்லாமலேயே உடனடியாக 3000 கோடி ரூபாய் பயன்படுத்த முடியும்னு சொல்றாங்க. இந்த 3000 கோடிங்கிறது எவ்வளவு பெரிய தொகை? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
மொத்த பட்ஜெட்டே இதை விட குறைவா இருக்கும்.
அப்படியா?
அப்படி இருக்கும்போது ஒரு நொடியில் 3000 கோடி ஒதுக்குறதா சொல்றது அரசாங்கம் இந்த விஷயத்தை எவ்வளவு தீவிரமா எடுத்துக்கிட்டு இருக்குன்னு காட்டுது. இது மக்களுக்கு ஒரு நேரடியான செய்தியை சொல்லுது. பணம் ஒரு பிரச்சனையே இல்ல, மீட்பு பணிகள் எந்த காரணத்துக்காகவும் நிற்காது. இது சேதமடைந்த பாலங்களையும் சாலைகளையும் மட்டும் சரி செய்யும் முயற்சி இல்ல. இது பல ஆண்டுகளா அரசு மீது மக்கள் இழந்த நம்பிக்கையை சரி செய்யும் ஒரு முயற்சி. வெளிப்படைத்தன்மையை காட்டி நம்பிக்கையை மீட்டெடுப்பதுதான் இதோட ஆழமான நோக்கம்.
சரி, உடனடி நடவடிக்கைகள், அதிகார பரவல், நிதி ஒதுக்கீடு எல்லாம் பேசிட்டாங்க. ஆனா ஒரு பேரழிவு வெறும் உடனடி பிரச்சனைகளை மட்டும் உருவாக்குறது இல்ல, அதோட தாக்கம் பல வருஷங்களுக்கு இருக்கும். இந்த உரை அந்த நீண்டகால பார்வையை கையாளுதா?
கண்டிப்பா.
இங்கேதான் அவசர கால நிலை பிரகடனம் பத்தி பேசுறாங்க.
அவசர கால நிலைன்னு கேட்ட உடனே மக்களுக்கு ஒரு விதமான பயம் வரும் இல்லையா? அடக்குமுறை, உரிமைகள் பறிப்புன்னு பல விஷயங்கள் நினைவுக்கு வரும்.
நிச்சயமா, அந்த வார்த்தைக்கு அப்படியான ஒரு வரலாறு இருக்கு. அதனாலதான் இந்த உரையை எழுதுனவங்க ரொம்ப புத்திசாலித்தனமா அதை கையாண்டிருக்காங்க.
எப்படி?
அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதுன்னு சொன்ன அடுத்த நொடியே இது எந்த அடக்குமுறை நடவடிக்கைக்கும் பயன்படுத்தப்பட மாட்டாதுன்னு ஒரு உறுதியான ஹாமியை கொடுக்கறாங்க. இது ரொம்ப முக்கியம்.
ஆமா, அந்த ஹாமி ரொம்ப முக்கியம்.
அப்புறம் அதோட நோக்கத்தை மிக தெளிவா வரையறுக்கிறாங்க. 1, அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் நியமனம். 2, எல்லா முக்கிய அதிகாரிகளும் 24 மணி நேரமும் சேவையில் இருப்பது. 3, புனரமைப்புக்கு தேவையான சட்ட பாதுகாப்பை வழங்குவது.
ஓ, அப்போ அதோட வரையறை ரொம்ப குறுகியது.
இதன் மூலம் நாங்க அதிகாரத்தை குவிக்கல, செயற்திறனை அதிகப்படுத்தத்தான் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கோம்னு மக்களுக்கு விளக்க முயற்சி செய்யறாங்க.
இதுல புனரமைப்பு நிதி ஒண்ணு உருவாக்குறது பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. அதோட நிர்வாக குழு அமைப்பு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. தனியார் துறை, வெளிவிவகார அமைச்சு, நிதி அமைச்சு, ஜனாதிபதி செயலகம்னு ஒரு கலவையான குழு. அரசாங்கத்தால மட்டுமே இதை செய்ய முடியாதா? ஏன் தனியார் துறையை உள்ள கொண்டு வரணும்? இதுல லாபம் பாக்குற நிறுவனங்கள் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கே.
இதுதான் நீண்ட கால புனரமைப்பில் இருக்கிற மிகப்பெரிய சவால். அரசாங்கம் மட்டுமே இதை செஞ்சா வேகம் இருக்காது, ஊழலுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கு இல்லையா?
இருக்கு.
தனியார் துறையை உள்ளே கொண்டு வரதன் மூலமா அவங்களோட செயல்திறன், திட்டமிடும் அணுகுமுறை, தொழில்நுட்ப அறிவு இதையெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க சொல்ற சந்தேகம் ரொம்ப நியாயமானது.
ஆமா.
இதுல அரசாங்கத்தோட பல அமைப்புகளையும் சேர்த்திருக்காங்க.
அது மட்டும் இல்ல, நிதி திரட்டுறது பற்றியும் ஒரு தெளிவான திட்டம் இருக்கு. நட்பு நாடுகள், சர்வதேச அமைப்புகள், உள்நாட்டு தொழிலதிபர்கள், வெளிநாட்டுல வாழும் மக்கள்னு பல வழிகளை பத்தி பேசுறாங்க. ஆனா இதுல துல்லியமான தரவுகள் அவசியம்னு ஒரு வரி வருது. அது ஏன் அவ்வளவு முக்கியமா மென்ஷன் செய்யப்படுது?
ஏன்னா இது கடந்த கால தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்ட பாடம்.
ஓ, அப்படியா?
முன்னாடி நடந்த பேரழிவுகளின் போது எவ்வளவு சேதம், யாருக்கு உதவி தேவைங்கிற சரியான தரவுகள் இல்லாம பல உதவிகள் தப்பான இடத்துக்கு போச்சு, தேவையில்லாதவங்களுக்கு போச்சு.
சரி சரி.
அதனால சர்வதேச அமைப்புகள் பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சரியான தரவுகள் இருக்கா, வெளிப்படத்தன்மை இருக்குமான்னு கேட்பாங்க. அதனால எங்க கிட்ட ஒரு தெளிவான திட்டம், துல்லியமான தரவுகளோட இருக்குன்னு முன்கூட்டியே சொல்றது சர்வதேச நம்பிக்கையை பெறுவதற்கான ஒரு உத்தி.
அதாவது நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்ற மாதிரி.
அதேதான், நாங்க உணர்ச்சி வசப்பட்டு செயல்படல, திட்டமிட்டு செயல்படுறோம்னு காட்டுது.
இந்த உரையின் கடைசி பகுதி ஒருவேளை மிக சக்தி வாய்ந்த பகுதியா இருக்கலாம். ஒற்றுமைக்கான ஒரு நேரடியான அழைப்பு.
ஆமா, கிளைமாக்ஸ் மாதிரி.
அனைத்து அரசியல் வேறுபாடுகளையும் மறப்போம், இனம், மதம், கட்சி அல்லது நிற வேறுபாடுகள் இல்லாமல் ஒன்றுபடுவோம்னு ஒரு வேண்டுகோள். இது எல்லா தலைவர்களும் சொல்றது தானே? இதுல என்ன புதுசா இருக்கு?
சொல்ற விதம் தான் இதை சக்தி வாய்ந்ததா மாத்துது. இது வெறும் ஒரு கோரிக்கையா இல்ல. அடுத்த வரிய பாருங்க. எமக்கு அரசியல் செய்ய நிறைய நேரம் இருக்கிறது. பாரிய அனர்த்தத்தை எதிர்கொள்ள அதிக நேரம் கிடையாது.
இந்த வரி ரொம்ப ஆழமானது.
இந்த ஒரு வரி ஒட்டுமொத்த அரசியல் களத்தையும் மாற்றியமைக்குது. இது ஒரு புத்திசாலித்தனமான அரசியல் நகர்வு. இதன் மூலம் இந்த புனரமைப்பு பணிய கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு புனிதமான கடமையா மாத்துறாங்க.
ஒரு புனிதமான கடமையா?
ஆமா. இப்போ எந்த ஒரு அரசியல்வாதியாவது இது விமர்சிச்சா அவங்க அரசாங்கத்தை விமர்சிக்கல, இந்த புனிதமான கடமைக்கு எதிரா நிக்கிறாங்கங்கிற ஒரு பிம்பம் உருவாகும். இது எதிர்ப்பு குரல்களை தற்காலிகமா மௌனமாக்குற ஒரு உத்தி.
அப்போ இது வெறும் உணர்ச்சிகரமான வேண்டுகோள் இல்ல, இது ஒரு அரசியல் கவசம் மாதிரியா?
ஆமா, ஒரு விதத்துல அப்படிதான். ஒரு தேசிய நெருக்கடிய ஒரு தேசிய ஒற்றுமைக்கான வாய்ப்பா மாத்துற முயற்சி இது. இந்த நேரத்துல யார் பிரிவினை பேசினாலும் அவங்க மக்கள் விரோதியா தெரிவாங்க. இந்த சூழலை உருவாக்கி எல்லா அரசியல் சக்திகளையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து புனரமைப்பு பணிகளை எந்த தடையும் இல்லாம வேகமா செய்யணுங்கிறதான் இதோட நோக்கம்.
ஒன்றாக எழுச்சி பெறுவோம், கண்ணீர் விடும் இந்த அழகிய தேசத்தை குணப்படுத்துவோம் என்ற வரிகள். இது வெறும் பேச்சா இல்ல நிஜமாவே ஒரு நம்பிக்கையை உருவாக்குதா?
ஒரு உரை மட்டுமே ஒரு தேசத்தை மாத்திடாது. ஆனா ஒரு நல்ல உரை மாற்றத்துக்கான தொடக்க புள்ளியா இருக்க முடியும். இந்த உரை ஒரு நெருக்கடியை எப்படி கையாளணுங்கிறதுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
எப்படி?
அது மக்களின் வலியோட தொடங்குது, தெளிவான திட்டத்தை கொடுக்குது, எல்லாரையும் ஒன்னு சேர சொல்லுது, கடைசியா ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையோட முடியுது. இந்த இறுதி வரிகள் ஒரு தேசத்தின் கூட்டு மனசாட்சியை தட்டி எழுப்புற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஒரு புதிய தொடக்கத்துக்கான அழைப்பு மணி மாதிரி.
சரியா சொன்னீங்க. இது ஒரு முடிவுரை இல்ல, இது ஒரு புதிய தொடக்கத்துக்கான அழைப்பு மணி.
ஆஹா, இந்த உரைய நாம அதோட உணர்ச்சிகரமான கோணம், நடைமுறை திட்டங்கள், அரசியல் உத்திகள்னு பல அடுக்குகள்ல பிரிச்சு பார்த்திருக்கோம். இது வெறும் துயரத்தை பகிர்ந்துக்கிற ஒரு ஆவணம் இல்ல, அது துயரத்திலிருந்து மீள்வதற்கான ஒரு வழிகாட்டி.
ஆமா, இது உங்களுக்கு ஒரு முக்கியமான சிந்தனையை விட்டுட்டு போகுது. இந்த உரை ஒரு விரிவான திட்டத்தையும் ஒற்றுமைக்கான ஒரு சக்தி வாய்ந்த அழைப்பையும் விடுக்குது. இது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா சவால் எப்போதுமே அதை செயல்படுத்துவதில் தான் இருக்கு. இந்த புனரமைப்பு பணிகள் தொடங்கும் போது இந்த திட்டத்தோட எந்த பகுதியை நடைமுறைப்படுத்துவது மிக கடினமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? சர்வதேச அளவிலும் உள்நாட்டிலும் தேவையான ஆயிரக்கணக்கான கோடி நிதியை திரட்டுறதா?
அது ஒரு பெரிய சவால் தான்.
இல்ல இந்த உரையில சொல்ற மாதிரி அரசியல் வேறுபாடுகளை எல்லாம் கடந்து எல்லா கட்சிகளையும் ஒரே மேசையில உட்கார வைப்பதா? இல்லைனா இதெல்லாம் விட களத்தில் லட்சக்கணக்கான வீடுகளையும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் சாலைகளையும் மீண்டும் கட்டியெழுப்பும் நடைமுறை சிக்கல்களா?
மூணுமே பெரிய சவால்கள்.
இது இனிவரும் நாட்களில் நாம எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கேள்வி.